திரு டிடிவி தினகரன் அவர்கள் தஞ்சையில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் வலுவான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இன்றைய வீடியோவில் அந்த சம்பவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அரசியல் விவகாரங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் சென்னையில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் தலைமைத்துவத்தின் சில கருத்துக்களை பார்ப்போம். அங்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு சிலர் அதிமுகவை அழிக்க முயன்றனர். ஆனால் பாஜகவே அப்போது உதவியது என்றும் மத்திய அரசு நன்மைதான் செய்தது, ஒருபோதும் அச்சுறுத்தவில்லை என்றும் பேசினார். மேலும் தன்னை யாரும் மிரட்ட முடியாது, கைக்கூலிகள் மூலம் ஆட்டம் போட முயன்றவர்கள் அடையாளம் காணப்பட்டுவிட்டனர், விரைவில் முடிவு கட்டப்படும் என்றும் கூறினார். அதிமுக தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கியவர்கள், பதினெட்டு எம்எல்ஏக்களை கடத்திச் சென்று ஆட்சியை கவிழ்க்க முயன்றவர்களை இப்போது கட்சியில் சேர்க்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினார். பாஜக ஆட்சியை காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவித்து நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவர் குரலை மேற்கோள் காட்டினார். இதற்கு பதிலளித்த திரு டிடிவி தினகரன் தனது செய்தியாளர் சந்திப்பில் கடுமையான பதிலை அளித்துள்ளார். அவர் கூறுகையில், தன் மானம்தான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு திரு பழனிசாமி டெல்லி சென்றது ஏன் என்ற கேள்வி எழுப்பினார். மேலும் திரு தினகரன் கூறிய முக்கிய புள்ளிகள்: திரு எடப்பாடி பழனிசாமி படுபாதாளத்துக்கு தள்ளப்படுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தேர்தலில் தோற்றால் அதற்கு அமமுக மீது பழி போடக்கூடாது. அதற்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக கூட்டணிக்கு அமமுக உறுதியாக சொல்லாது. முதல்வர் வேட்பாளராக திரு எடப்பாடியை ஏற்க வாய்ப்பில்லை. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லவே இல்லை. அதிமுகவின் தலைமையில் ஆட்சி என்று மட்டுமே கூறினார். இதை திரு பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை காப்பாற்றியது பாஜக அல்ல, அதிமுகவின் நூத்தி பன்னெண்டு எம்எல்ஏக்கள் தான். கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டு வாக்களித்ததால் தான் அவர் முதல்வரானார். தற்போது அப்பட்டமான பொய்களை பேசி வருகிறார். திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைவர். பாஜகவுக்கு நன்றியோடு இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் ஏன் கூட்டணி வைக்கவில்லை? அமமுக தாக்கி பேசினால் திரு எடப்பாடி பழனிசாமியால் தாங்க முடியாது. திரு எடப்பாடி பழனிசாமி எல்லோருக்கும் துரோகம் செய்துவிட்டார். இறுதியாக திரு டிடிவி தினகரன் ஒரு வலுவான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது: திரு எடப்பாடி பழனிசாமியின் இந்த செயலால் அவரும் அதிமுக கட்சியும் நடு ரோட்டில் நிற்பது உறுதி. இதுதான் இன்றைய செய்தியின் முழு விவரம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். நன்றி.